உலக தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் யாவருக்கும் AmildhaThamiludan வணக்கம். இக்காணொலியில் நாம் காணவிருப்பது மகாகவி பாரதியாரின் ஒரு கவிதை. அவர் மனதிற்கு கட்டளையிடக்கூடிய கவிதை. நமக்கு அவருடைய கவிதைகள் எத்தனையோ நமக்கு தெரிந்திருக்கும். ஆனாலும் இக்கவிதை ஒரு அபூர்வமான கவிதை என்று கூறலாம். அநேகம் பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. மனதை பற்றி நாம் என்ன எண்ணுகிறோம் அன்றாட வாழ்விலே? ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கவலை நமக்கு வந்துவிட்டால் நாம் என்ன கூறுகிறோம்? எனக்கு மனசே சரியில்லை, இந்த மனசு எவ்வளவுதான் தாங்கும், என் மனசு ரொம்ப நொந்து போச்சு. இப்படியாக மனதை ஒரு பெரிய விஷயமாக வைத்துக்கொண்டு நாம் அதற்கு அடிபணிந்தவர்களாக நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் மகாகவி அப்படி எண்ணவில்லை. அவரையும் அந்த மனது சோதிக்கத்தான் செய்திருக்கிறது. அதை அவர் சரியாக அடையாளம் கண்டு கொண்டு விட்டார். அந்த மனதிற்கு அவர் கட்டளை இடுகிறார். ஏனென்றால் இந்த மனமானது இந்த ஆன்மாவிற்கு அடிமை. இந்த ஆன்மாதான் அந்த மனதிற்கு தலைவன். இதை நன்கு உணர்ந்தவர் நமது மகாகவி பாரதியார். ஆகவேதான் அவர் அவருடைய மனதை அவர் என்ன சொல்கிறார் என்றால், பேயே சிறு மனமே. அந்த மனதினை அவர் ஆரம்பத்திலேயே சிறு மனமே பேயே என்று கூறி தட்டி வைத்து விடுகிறார். மனமே, என்னை நீ அடக்கி ஆள முடியாது. நீ போகும் பாதையிலெல்லாம் என்னை நீ இட்டுச் செல்லவே முடியாது. ஏனென்றால் உனது தலைவன் நான் தான். உன்னுடைய செயல்பாட்டை நான் அடையாளம் கண்டு கொண்டு விட்டேன். இனி உன்னை நான் விடமாட்டேன். உன்னை கட்டளையிடுகிறேன். தான் என்ற ஆணவத்தை விடு. எல்லாம் அந்த பராசக்தி அவளுடைய அடியினை தொழுது வணங்கு. அந்த ஆணவம் நீங்கிவிடும். இப்பொழுது ஆத்மாவாகிய உன்னுடைய தலைவனாகிய என்னுடைய கட்டளையை கேள். உன் இஷ்டத்திற்கு இனிமேல் எந்த செயலையும் நீ செய்யாதே. இந்த உலகத்தில் எதுவெல்லாம் அறத்தின் வழியோ அதை உனக்கு நான் அடையாளம் காட்டுவேன், சுட்டி காட்டுவேன். அந்த வழியில், அந்த பாதையில் மட்டுமே நீ செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது எந்த ஓய்வு ஒழிச்சலும் ஒரு தயக்கமும் ஒரு தொய்வும் உனக்கு இருக்கக்கூடாது. அற வழியில் தொடர்ந்து செல்ல வேண்டும். இப்பேற்பட்ட கட்டளையை உனக்கு நான் இட்டுவிட்டேன். அடங்கி ஒடுங்கி நடந்து கொள் என்று மனத்தினை அடக்கி ஆண்டிருக்கிறார் மகாகவி பாரதியார்.
கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? அதாவது மனம் போன போக்கில் வாழக்கூடாது. மனிதன் போன பாதை, மகாகவி பாரதியார் போன்றோர் சென்ற அந்த பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில் நாம் செல்ல வேண்டும். இந்த பாடல் வரிகள் மகாகவியின் இந்த மனதிற்கு கட்டளை என்ற கவிதையிலிருந்து தான் எடுத்தாளப்பட்டிருக்கிறது. மனதை கட்டுப்படுத்தக்கூடிய, மனதிற்கு கட்டளையிடக்கூடிய அந்த கவிதையை காண்போமா? பேயாய் உழலும் சிறு மனமே, பேணாய் என் சொல் இன்று முதல், நீயாய் ஒன்றும் நாடாதே, நினது தலைவன் யானேகான். தாயாம் சக்தி தாளினிலும் தர்மம் என நான் குறிப்பதிலும் ஓயாதே நின்றுழைத்திடுவாய் உரைத்தேன் அடங்கி உய்தியால் என்று மனதிற்கு மகாகவி பாரதியார் கட்டளையிடுகிறார். அந்த கட்டளையை நாமும் ஏற்றுக்கொண்டு நம் மனதிற்கு நாம் ஆத்மாவாகிய நாம் கட்டளையிட்டு நம் மனதை அடக்கி ஆண்டு வாழ்வில் வெற்றி பெறுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து தொடர்ந்திருங்கள் AmildhaThamiludan.